பண்றிய?
26 தேர்தல் வந்து பெரிய ஒரு இதா இருக்கு சார். அதை பத்தி
26 தேர்தலில் மீண்டும் மிகப்பெரிய வரலாற்றுக்குரிய ஒரு பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி பெறுவது உறுதி. எத்தனை உதிரிகள் ஒன்று சேர்ந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. இதுவரையில் கும்கி யானைகளை அனுப்பினாலும் அல்லது மற்றவர்களை அனுப்பினாலும் இந்த பாறை போன்றிருக்கக்கூடிய இந்த ஆட்சி அசைக்க முடியாது. எவ்வளவு பெரிய வித்தைகளை, மோடி வித்தைகளை நடத்தினாலும், நிதி நெருக்கடிகளை கொடுத்தாலும், அரசியல் வித்தைகளை செய்தாலும் மீண்டும் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே திராவிட மாடல் ஆட்சி தான் முன்பை விட சிறப்பாக வரும். பழைய 40க்கும் 40 தொடர்ந்தாலும் அதிசயமில்லை. இதுதான் காரணம். மக்களுக்கு தெளிவாக இருக்கிறார்கள். இது தமிழ் மண், பெரியார் மண், அசைக்க முடியாது. வித்தைகள் இங்கு பலிக்காது. தெளிவாக கொள்கைகள் வெற்றி பெறும்.
ஐயா ரெண்டா ஐயா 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 ஐயா.
அதை கிளப்பி இப்போ இருக்கிற அரசாங்கத்தில் தமிழ்நாடு அரசு வந்த பிற்பாடு கூட அதை போட்ட பெரிய அமைதி புரட்சி. அது என்ன சொல்றதுன்னா, அது என்ன சொல்றா, அந்த கொடுமை வச்சிருக்கிற தீர்ப்பெல்லாம் நேரம் இல்லை, நான் கூட்டத்துக்கு போகணும், இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள அமைச்சர் நான் வெளியே போனாதான் அந்த பொதுக்கூட்டம் புதுக்கோட்டையில். தலைவர் செல்வம் முடியரசன் அவர்களே, இன்னும் சற்று நேரத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த மாவட்டத்துக்குரிய அமைச்சரும் அனைவருடைய அன்பையும் கூடக்கூடிய பொருள் யார் கேட்பது இந்த மாதிரி குரல் இருக்க சொல்வார் என்று ஐயா சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் எது என்று நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள் சன்னிதானம். நான் சொல்றேன், குடி செய்வார்க்கில்லை பருவம். அதனால தான் அடிக்கணும்னு சொல்றா, அதனால தானே ஒழிக்கணும்னு சொல்றாங்க. நேரடியாக மக்களால் சந்திச்சு ஆதரவை பெற முடியல. இது தமிழ் மண். அந்த தமிழ் மண்ணில் அவங்க என்ன சொல்றாங்க, கடவுளுக்கே நாங்க தான் அப்பேன்னு எழுதி கொடுத்துக்கிறோம் கோர்ட்ல சொல்றாங்க. அது வெறும் கல்லு. எங்க அபிடவிட்ல போடுறாங்க, உயர் நீதிமன்ற தீர்ப்புல எழுதுறாங்க, அது வெறும் கல்லு, நாங்க தான் உயிர் கொடுத்தோம். எப்படி உயிர் கொடுத்தோம்னா, நாங்க மந்திரம் சொல்றோம் பாருங்க, அந்த மந்திரம் தான் அவர்களுக்கு உயிராக்கி இருக்குன்னு சொன்ன உடனே ஓங்கி தலையில குட்டு குட்டி அதெல்லாம் செல்லாத காலம், இது செல்லாது, ஏற்க முடியாது என்று தீர்ப்பு கொடுத்தது. அதுக்கு வழிகாட்டி யாரு? தமிழ்நாடு. அதுக்கு யாரு செஞ்சது? அந்த நேரத்தில் பெருமை இந்த அமைச்சர் இருந்தாருங்கிறது நம்ம அமைச்சர் இருக்காருன்னு பாருங்க.
இதெல்லாம் பெருமை. எந்த காலத்துல அவரு கூட்டுறவுத்துறை, நாளை எத்தனையோ துறை இருக்கலாம். ஆனா இந்த வரலாறு இருக்கு பாருங்க, இது அழிக்கப்பட முடியாத வரலாறு. அப்பவே பெரியார் உலகம் உண்டாச்சு. இவரெல்லாம் செய்தது அதாவது சொல்லுவார். ஆகவேதான் முழுக்க முழுக்க நண்பர்களே, இது ஒரு பெருமைக்குரியது. இன்னைக்கு அதை அசைக்கலாம் நினைக்கிறான், வேற வழியில அசைக்க முடியல. மக்களால என்னன்னா தேர்தலில் ரோட் ஷோ, காட் ஷோ எல்லா இடத்துலையும் கடவுளை காட்டி ராமேஸ்வரத்தில் தவம் பண்றோம், கன்னியாகுமரியில கண்ண மூடிட்டு இருக்கிறோம், எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு அயோத்தியில இருக்கிற ராமரை இங்கிருந்தே வேண்டினார் டெலிபதி மூலமா. ஆனா என்ன நடந்தது? 40க்கும் 40 என்றுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி ஒப்பற்ற நம்முடைய முதல்வர் போல வந்தது. அதே போலத்தான் இந்த வர்ற நிலைமை தெரிஞ்சு போச்சு. அவங்க இன்னும் யார் யாரோ முடிச்சு பார்க்கிறாங்க. மின்சாரம் ஒரு பக்கத்துல மின்சாரத்தை போட்டி போடுறதுக்காக என்ன பண்றாங்கன்னா, மின்மினி பூச்சிகளை இப்ப பார்த்து, ஓஹோ இந்த மின்மினி பூச்சிகள் வந்தா அதை வச்சு கொண்டு நாம் சரிப்படுத்தலாமா நினைக்கிறார்கள். மின்மினி பூச்சிகளுக்கு இருட்டு இருக்கிற வரையில கொஞ்சம் மின்னும், ஆனா லைட்டை போட்டா மின்மினி பூச்சி எங்க இருக்கான்னு தெரியாது, அதிலேயே போயிடும். அதுபோல இன்றைக்கு என்னென்னவோ வித்தைகள் பண்ணி பார்க்கிறாங்க. எந்த வித்தைகளும் நடக்காது. மிக முக்கியமாக மிகப்பெரிய அளவிற்கு அந்த பெரிய மாறுதல்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. எப்படியா செய்யணும்? கடைசியில் ஒன்றும் இல்லையா, கடைசியில ஓட்டு பெட்டி. இதுவரையில எத்தனையோ திருட்டுகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஓட்டு திருட்டை இதுவரையில கேள்விப்பட்டதே கிடையாது. வேலையே பயணம் செய்யக்கூடிய அளவுக்கு இதையெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட இயக்கம். அதனுடைய கூட்டணிகள் அசைச்சு பார்க்கிறாங்க. இந்த கூட்டணியை அசைக்க முடியாது. ஏனென்றால் இது பதவி கூட்டணி அல்ல, இது கொள்கை கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழக சார்பாக. அதனால அதை முட்டுவேன் மோதுவேன்னு சொல்லக்கூடியவர்கள் இங்க போறதா அங்க போறதா எங்க போறதுன்னு தெரியாத அளவிற்கு எங்கேயோ போறாங்க. நேற்று கூட ஒருத்தர் போனாருங்கிற செய்தியாளர்கள் என்கிட்ட கேட்டாங்க. அங்க கும்கி ஆன மாதிரி எங்க வேணாலும் அனுப்புவாங்க. இந்த கும்கிகள் இருக்கு பாருங்க, அது மொத்த யானையெல்லாம் பிடிச்சிட்டு வர்றதுக்காக இருக்கும். கும்கிகளை பற்றியெல்லாம் கவலைப்படாத. எந்த கும்கி வந்தாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு முன்னால் அதை அசைக்க முடியாது. காரணம், கொள்கை பலத்தோடு இருக்கிறது. இது வெறும் வேறு பலத்தோடு நிற்கவில்லை. அப்படிப்பட்ட இந்த ஆட்சி நீடிக்க நிலைக்க வேண்டும் என்று நாங்கள் அதுதான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அது கொள்கைக்காக இருப்பது, சாதியற்ற, பேதமற்ற, மூடநம்பிக்கையற்ற, அனைவருக்கும் அனைத்து. சமூக நீதினா என்ன? முதல்வர் பெரியாருடைய பிறந்த நாள் விழாவை முழுக்க முழுக்க அவர் கொண்டாட வேண்டும் நினைத்த நேரத்தில் ஒரு உறுதிமொழி சொன்னார், உறுதி எடுக்க சொன்னார். அந்த உறுதியில என்ன பேர் சொன்னார், என்ன வாசகம் இருந்தது தெரியுங்களா?
அனைவருக்கும் அனைத்தும். இது தந்தை பெரியார் எழுதிய வாசகம். அதுதான் சமூக நீதியை ரெண்டே வரி. திருக்குறள் கூட 7 வார்த்தை, இது ரெண்டே வரி. அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு. ஆகவே அந்த அனைவருக்கும் அனைத்தும் என்று சொல்லக்கூடிய நிலையில இன்றைக்கு எல்லாருக்கும் எதுவும் கிடைக்கக்கூடாது. இதுதான் மனிதர்கள். இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்முடைய அமைச்சர்களுக்கு கூட அரசு கூட கவனத்துக்கு வந்துதான் தெரியாது.
தம்பி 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 உள்ள பிறகு
தொழிலாளர் நலத்திட்டம்னு ஒண்ணு சொல்றாங்க. இந்த தொழிலாளர் நலத்திட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, மனு தர்மத்தில் இருக்கிறபடி, மனு தர்மத்தில் என்ன இருக்கு? மனு தர்மத்தில் தொழிலாளர்கள் சூத்திரர்களுக்கு எவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க எண்ணி பார்க்கணும். சம்பளம் கொடுத்தேனும், ஒரு சின்ன உதாரணம், நேரம் இல்லை, அதுக்காக சொல்றேன். இது இருக்கிறது வாங்கி பார்க்கலாம். அவன் பொருளை அழித்து கூட பிடுங்கிக் கொள்ளலாம் மனு தர்மம். இதுதான் கொள்கை, தொழிலாளர் கொள்கை. எங்களுக்கு இந்த கொள்கையை தான் வகுக்கிறோம் என்று பகிரங்கமாகவே அனுப்புகிறார்.
சாமி கொஞ்சம் கீழே இருக்குல்ல.
அறவரசன், பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி, பேராசிரியர் இலங்கேஸ்வரன், தோழர் ஆசிரியர் முத்துக்குமார், தோழர் முத்துலட்சுமி.